என் அன்பே, என் அன்பே, என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி. என் அன்பே, என் அன்பே, என் நெஞ்சுக்குள் காதல் வலி.
என்ன கிறிஸ்தனா விளையாடாம என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? நீ ஏன் இன்னைக்கு சித்தா கூட போகல சித்தி? ம், சித்தி சொல்லக்கூடாது, அம்மா சொல்லு. அம்மா. ம், இப்படி தான் சொல்லணும் சரியா? இன்னைக்கு குட்டி தம்பியை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அதனால தான் நான் போகல. இப்படியே என் கூட டெய்லியும் விளையாடுவியாம்மா? என் தங்கத்தை கூட நான் டெய்லியும் தானே விளையாடுறேன். இப்போ இருக்க மாதிரியே, இப்போ இருக்க மாதிரியே வேணுமா? சரி, இப்போ இருக்க மாதிரியே நானும் உன் கூட இருக்கேன். உண்மையாவா? உண்மையா தாண்டா கண்ணா. என் பிள்ளைக்கு அம்மா அவங்க கூடயே இருக்கணும்னு நினைக்கும் போது நான் கூட தானே இருக்கணும். ம், ஆமாம், கூட தான் இருக்கணும். நானும் என் கண்ணா கூடயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ என் தங்கத்துக்கு ஹாப்பியா? ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அம்மா, இனிமேல் நீங்கள் என் கூடயே இருப்பீங்களா? ஆமாண்டா, உன் கூடயே இருப்பேன். எப்போ சிவா அப்பாவும் பாரதி அம்மாவும் வருவாங்க? இன்னைக்கு நைட் வருவாங்க. பாரதி அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா? இல்லை. சிவா அப்பாவை மிஸ் பண்ணுறியா? இல்லை. அப்புறம் என் கண்ணாவுக்கு யாருடா வேணும்? வின் அப்பா தான் வேணும். வின் அப்பா இல்லடா கண்ணா, அஸ்வின். அஸ்வின், அஸ்வின் அப்பாவை தான் மிஸ் பண்ணுறியா? ம். எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க? ரொம்ப ரொம்ப. நீ யாரை பார்க்கணும்? நானும் உங்கள் அஸ்வின் அப்பாவை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் அப்பா எப்போ வருவார்? அப்பா நைட் தான் வருவார். நைட்டு தான் வருவாரா? ம். நம்ம நைட்டு அஸ்வின் அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணலாமா? ம், பண்ணலாம். ம், வாங்க வாங்க பண்ணலாம். வா தங்க, போய் நம்ம அஸ்வின் அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் ரெடி பண்ணலாம். வா வா வா.
நீங்க தான் பாரதியா?
ஆமாம் சார், நான் தான் பாரதி. இவர் என்னுடைய ஹஸ்பண்ட், அம்மாவோடைய ஓன் பிரதர்.
ஓகேம்மா. இந்த கேஸ் பத்தின டீடைல்ஸ் ஃபுல்லா வாசு உங்ககிட்ட சொல்லிட்டாரு தானே? இல்ல இன்னொரு டைம் நான் உங்ககிட்ட சொல்லணுமா?
இல்லை சார், அவர் ஃபுல்லாகவே சொல்லிட்டாரு.
ம், சரி, ஓகே. உங்களுடைய சிஸ்டரை கூட்டிட்டு போற மைண்ட்ல இருக்கீங்களா, இல்ல இங்க தான் இருப்பாங்களா?
அவங்க இங்கே தான் இருப்பாங்க.
இதெல்லாம் ஏன் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க?
உன்னோட தங்கச்சி ஒரு வீட்டில் இருக்காள்.
ஆமா, அதுக்கும் இதுக்கும் என்ன?
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு. அந்த வீட்டோட பொண்ணு தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஓ அப்படியா? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் சொன்னேன்ல.
என்னன்னு சொன்ன? எதுவுமே நீ கிளியராகவே சொல்லல.
பியூஸ் போன மண்டை, டாக்டர் தெரியும்னு சொன்னல, அவர் தான் அதெல்லாம் சொன்னார்.
ஆமா, அவங்க இன்னும் வரவே இல்லை.
எவங்க இன்னும் வரல?
ஏய், நீ சொன்ன டாக்டர் தான்.
நீ என்கிட்ட ஒத்த வாங்குவப்போ உனக்கு இருக்க டவுட்லாம் அப்புறம் கேள்றா. அவர் நம்மளையே பார்த்துட்டு இருக்காரு.
ம் சரி சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உங்கள் தங்கச்சி இங்கேயே இருக்கட்டுமா, இல்லை நீங்கள் கூட்டிகிட்டு போறீங்களா? எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவள் இங்கேயே இருக்கட்டும். இங்கே இருந்தால் தான் அவள் சேஃபாக இருப்பாள். ம், தப்பாக நினச்சிக்கலைன்னா உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா? கேளுங்க. நான் உங்களை பற்றி வாசு கிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் இதை பற்றி எங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கீங்க.
சிவா.
என்ன சொல்லு?
இவங்க வீட்டில் தான் நம்மளுடைய அம்மு இருக்கா.
ம்.
இவங்க உனக்கு யாருன்னு தெரியுதா?
உனக்கே இவங்க யாருன்னு தெரியும் போது எனக்கு தெரியாதா?
ம் சரி.
மாப்பிள்ள, இவங்க தான் அம்முவோடைய அண்ணா அண்ணி. ம் ஓகே. ஏண்டா அவர் உனக்கு தெரியும்னு சொன்ன, ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்காம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கீங்க. அவர் தான் கால் பண்ணி சொன்னார், என்ன தெரிஞ்ச மாதிரி அவர் பொண்டாட்டி முன்னாடி காட்டிக்க கூடாதுன்னு சொன்னார். இப்போ நான் கூட அவர்கிட்ட கேட்டேன், டக்குன்னு அவர் ஒய்ஃபை பார்த்துட்டு என் கண்ணை பார்த்தாரு. ஆனால் என்ன சொல்றாருன்னு எனக்கு புரியல. அவர் ஒய்ஃப் இருக்கனால சொல்ல தயக்கப்படுறாரா? ம், அதனால நீ கொஞ்சம் அடக்கியே வாசி. ம் சரிதான்.
நீங்கள் பண்ண உதவிக்கு எங்களால் வார்த்தையால் மட்டும் நன்றி சொல்லிட முடியாது. உங்கள் இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா இது பண்ணியிருக்க கூட மாட்டாங்க. நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. எங்கள் வீட்டு பொண்ணை எங்களுக்கு நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க.
அழாத, எல்லாரும் உன்னதான் பார்த்துட்டு இருக்காங்க. தெரியும் எப்படியும் இப்படிதான் அழுவேன்னு சொல்லி.
ஏன் சிவா, உனக்கு அழுகையே வரலையா?
கண்ட்ரோல் பண்ணிட்டு தானே இருக்கேன். அது தனியாக போய் பேசிக்கலாம். இப்படியா அழுவியா நீ? எதுக்கு எடுத்தாலும் ஃபர்ஸ்ட் கண்ணில் கண்ணீர் வந்துடும். நீ வெளியே போ, நம்ம கிட்ட நான் பேசிட்டு வரேன்.
அப்பெல்லாம் உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
அப்பனா அழாதடி.
என்ன நீங்கள் அம்மு கிட்ட கூட்டிகிட்டு போவீங்களா? நாங்கள் அம்முவை இங்கேருந்து கூட்டிகிட்டுலாம் போக மாட்டோம். ஆனால் எனக்கு அவளை பார்க்கணும், அவகிட்ட நான் பேசணும். எங்களெல்லாம் விட்டு அவள் தனியாக இருக்கா. அதுவே அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவள் எங்கே இருக்கான்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அவளை வந்து பார்க்க முடியாத ஒரு நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து அவளை பார்த்தா எங்களால் அவளுக்கு ஏதோ பிரச்சனை வந்துடும்னு பயம்தான் அதிகமாக இருந்துச்சு. எங்களால் நீங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் இன்னைக்கு வந்தோம். என்னை கூட்டிகிட்டு போவீங்களா?
இங்க பாருங்க, நான் கூட்டிட்டு போறேன். இப்படிலாம் அழுந்துட்டு இருக்காதீங்க.
என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவள் ரொம்ப சின்ன பொண்ணு, காலேஜ் போயிட்டு இருந்தா. அவளுக்கு எதுவுமே அதிகமாக தெரியாது. எல்லாமே அவளுக்கு அவங்க அண்ணா மட்டும்தான். அவங்க அண்ணாவை மட்டும்தான் சுற்றி சுற்றி வந்துட்டே இருப்பா. அவங்க அண்ணா இல்லாமல் அவ ஒரு நாள் கூட இருக்கவே மாட்டான். இப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் அவ அவங்க அண்ணா விட்டு பிரிஞ்சே இருக்காள, அது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அவ தான் எங்கள் வீட்டோடைய குட்டி பொண்ணு, குட்டி தேவதை எல்லாமே அவ தான். நீங்கள் அவளை மட்டும் காப்பாற்றி கொடுக்கல, எங்களுடைய மொத்த சந்தோஷத்தையும் திருப்பி கொடுத்துருக்கீங்க. நீங்கள் பேசிட்டுருங்க, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன். என்னால் இதுக்கு மேலே இங்கே இருந்தேன்னா எவனும் அழுந்துருவான். நான் வெளியே போகிறேன். நீங்கள் எந்த நேரம் இவன்கிட்ட பேசிக்கோங்க. நான் இவங்ககிட்ட இருந்து நான் கேட்டுக்கிறேன்.
ஹாய் கதிர், எப்படி இருக்க? நீ கூட இதை பத்தி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நானே பார்த்துக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. நான் தான் சொன்னேன்ல, உனக்கு எந்த பிரச்சனை என்னால வந்தாலும் என்கிட்ட டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ண சொல்லி. உனக்கும் உன் ஃபேமிலிக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது கதிர். ஓகே, நான் பார்த்துக்கிறேன். உங்க ஒய்ஃப் இருந்ததுனால தான் எதுவும் கேட்க வேண்டான்றது எனக்கு புரிஞ்சுது. எதனால உங்களுக்கு இப்படி? சில பேரோட பர்சனல் ரீசன் தான் காரணம். நீங்க தான் இனிமேல் சென்னைக்கு வர போறீங்களா? வாட், இது எப்படி உங்களுக்கு தெரியும்? மாப்பிள்ளை, நான் தான்டா சொன்னேன். ஓகே ஓகே, நீங்க சென்னை வாங்க, ஃப்ரீயா இருக்கும்போது ஒன் டே மீட் பண்ணி பேசலாம். அப்போ எல்லாமே உங்களுக்கு நான் கிளியர் பண்றேன். உங்க ஒய்ஃப் இருக்கும்போது ஏன் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க வேண்டாம்னு சொன்னீங்க? அவ ஆல்ரெடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இதெல்லாம் தெரிஞ்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரிஞ்சா அவ பயங்கரமா உடஞ்சு போயிடுவா. அவ இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கா, அது சரியான முடிவுன்னு எனக்கு தோணுது. இப்போ நான் இதெல்லாம் அவகிட்ட சொன்னேன்னா அவ இந்த முடிவை மாத்திக்கிட்டு இங்கேயே என் கூடயே கஷ்டப்பட்டுட்டே இருப்பா. நான் அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் மறைச்சிட்டு இருக்கேன். ஓ சரி, எனக்கு இங்க வர்றது தெரியாது. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு விஷயமே எனக்கே அவ சொல்லி தான் தெரியும். எதுனாலும் எனக்கு டக்குன்னு இன்ஃபார்ம் பண்ணிடு. சரி, இன்னைக்கு உங்க தங்கச்சியை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா? ப்ளீஸ் கதிர், அதை பத்தி இப்போ பேச வேண்டாம். இப்போ கேஸ் பத்தி மட்டும் பேசலாமா? ஆனா இந்த கேஸ் கொடுத்தது இங்க இருக்கவங்க இல்லை. நான் தான் வாசு கிட்ட போய் சொல்லி இங்க இருக்கவங்க தான் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி பாரதி கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னேன். ஆனா பட் கேஸ் இங்கிருந்து வரல. எனக்கு தெரியும் இதெல்லாம் யார் எதுக்காக பண்றாங்கன்னு எனக்கு தெரியும். என்ன எல்லாமே தெரிஞ்சுட்டு இவ்வளோ கூலா இருக்கீங்க, வேற என்ன பண்ண முடியும்? ஜீவா டார்லிங், நீங்க எப்படி உள்ள வந்தீங்க? விக்ரம், நீங்க கொஞ்சம் சைலண்டா இருக்கீங்களா? நான் சிவா கிட்ட மட்டும் தான் பேச வந்தேன். உங்ககிட்ட பேசி என் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. என்னடா சிவா, ச்சே, இன்னைக்கு நீ வர்றது டெத்தா இருக்கும்னு நினைச்சேன்டா. இதோ என் பக்கத்துல இருக்கான்ல, இவன் தான் காப்பாத்திட்டான் உன் தங்கச்சிக்கு. இன்னைக்கு கருமாரி தான். ஹலோ, வார்த்தையை பார்த்து பேசுங்க. கதிர், உனக்கு இது தேவையில்லாத விஷயம் சொல்லிட்டேன். கொஞ்ச நேரம் நீ எதுவும் பேசாம நில்லு. டேய், என்னடா இவர் நேம்லாம் கரெக்டா சொல்றாரு? என்னடா இன்னைக்கு உன் தங்கச்சி பார்க்க போறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? எவ்வளவு சந்தோஷப்படுறியோ பட்டுக்கோ. ஆனா நெக்ஸ்ட் டைம் நீ உன் தங்கச்சியை பார்க்கும்போது அவ கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டான். உன் தங்கச்சிக்கு கொஞ்சம் ஆயுசு கடவுள் அதிகமா கொடுத்துட்டான்டா. அவளை என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அதை நினைக்கும் போதுதான் என் நாடி நரம்பு ரத்தம் எல்லாம் கொதிக்குது. டேய் சிவா, அன்னைக்கு என்னமோ சொன்ன புலி பதுங்கிறது பாயறதுக்குன்னு. உன்னால பேச மட்டும்தான்டா முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லாம, உனக்குன்னு ஒரு உறவுன்னு கூட சொல்லிக்க யாரும் இல்லாம, உன்னோட எல்லா சொத்துமே இழந்து தெருவுல நீ அனாதையா நிக்கிறத நான் பார்க்கணும்டா. உன்னை அழிக்க எனக்கு கொஞ்ச நேரம் போதும். உன்னை கொஞ்சம் கொஞ்சமா சாவடிக்கிறது தான்டா என்னுடைய சந்தோஷமே இருக்கு. ஏண்டா நான் இவ்வளோ பேசுறேன், சைலண்டாவே இருக்க, கொஞ்சம் கூட உனக்கு கோவம் வரல பத்தியா? இதுதான் என்னை இன்னும் உன்னை அழிக்கிறதுக்கு தூண்டுற ஒரே ஒரு விஷயம். எவ்வளோ பண்ணாலும் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறதுல, அதுதான் எனக்கு கொஞ்சம் கேவலமா இருக்கு.
இந்த பாம்பு செத்து போச்சுன்னு எனக்கு தெரியுது. ஆனா எனக்கு இந்த பாம்பை தான் அடிக்கணும்னு தோணுது. உன்னுடைய அம்மாவை கொன்ன உனக்கு கோபம் வந்தது. ஆனா நீ என்கிட்ட வந்து இப்ப வரைக்கும் சண்டை போடல. நெக்ஸ்ட் உன்னோட உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு என் பையனோட காதலிய கொன்ன, அப்பயும் துடிச்ச. ஆனா நீ என்கிட்ட வந்து சண்டை போடல. நான் தான் எல்லாம் பண்றேன்னு உனக்கு தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. எல்லாத்தையும் சைலண்டா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருக்கியே, அதான் அதான் எனக்கு இன்னும் கோவத்தை கொடுக்குது. பாரதி மாசமா இருக்கிற டைம்ல உங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சு வச்சேன். அதை பண்ணியுமே நீ அடங்கல. உன்னோட குழந்தைய நான் கொன்னேன்டா. என்னது குழந்தையா? இவ்வளோ பண்ணியும் நீ எப்படி அமைதியா இருக்க? ஆனா உன்னை நினைச்சா எனக்கு கொஞ்சம் பொறாமையா தான்டா இருக்கு. உன் பொண்டாட்டிக்கு நரக வேதனை கொடுத்த, அதெல்லாம் அனுபவிச்சுட்டுமே வந்துட்டு உன்கிட்ட அவ சந்தோஷமா இருக்கிற மாதிரியே நடிக்கிற பாத்தியா? அதான் அதான் எனக்கு இன்னும் எரிச்சலை விட்டுது. உங்களை எவ்வளவு தூரம் பிரிக்கிறனோ தூரமா போறீங்க, அப்புறம் எனக்கே தெரியாம ஒண்ணு சேர்ந்துக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்ப கூட ஒன்னாதான் இருக்கீங்க. இப்ப கூட உன் பொண்டாட்டிக்கு தெரியும் ஏதோ பண்றேன் அது நான் தான் அப்படின்னு. ஆனா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ அமைதியா இருக்க பாரு, யார்கிட்டயும் எதையும் சொல்லாம இருக்க பாரு. அதுதான்டா எனக்கு வேணும். நான் சொன்ன மாதிரியே உன்னை நடு தெருவுல நிக்க வைக்கிறனா இல்லையான்னு மட்டும் பாரு. டேய், உனக்கு வாழவும் தெரியாம சாகவும் தெரியாம கோல மாதிரி ஒரு வாழ்க்கையை உன்னை நான் வாழ வைக்கிறேன் பாரு. மரணத்துக்காக துடி துடின்னு துடிச்சு சாகிற வழி கொடுப்பேன் உனக்கு. இவ்வளோ பேர்த்த நான் சாகடிச்சுமே இன்னும் உனக்கு என் மேல கோபம் வராம இன்னுமே சைலண்டா இருக்க பாரு. அதுதான்டா எனக்கு வேணும். அன்னைக்கு கூட நான் ஏதோ என்கிட்ட சண்டைக்கு வரான் மோதுறான்னு நினைச்சேன். அதுக்கு நீ ஒத்தே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டடா. இன்னும் எவ்வளோ கொடுக்க போறேன்னு மட்டும் பாரு. வாங்குறதுக்கு ரெடியா இருடா. உன்னோட தங்கச்சி தான் நெக்ஸ்ட் எனக்கு. வரட்டா? பத்திரமா பார்த்துக்கோ உன் தங்கச்சிய. அப்புறம் உன் பொண்டாட்டி லண்டன் போறான்னு கேள்விப்பட்டேன். அதனால உன் பொண்டாட்டி நான் இனிமேல் எதுவும் பண்ண மாட்டேன். என் டார்கெட்டு நெக்ஸ்ட் அம்மு தான். நானே களத்துல இறங்குறேன். உன்னால முடிஞ்சா உன் தங்கச்சி காப்பாத்திக்கோ.
தமிழ், இப்போ எதுக்குடி அழுந்துட்டே இருக்க?
அம்மாவும் ஆயாவும் இன்னும் வரவே இல்லை. தாத்தாவும் வயலுக்கு போயிட்டாரு. இன்னைக்கு சித்தாவும் இல்ல. நீ நானும் தானே இருக்கோம். ஆயா கூட போகணும். ஆயா வேணும்.
அடியே தமிழ், ஆயா அம்மா வந்துருவாங்க, அதான் நான் இருக்கேன்ல.
சித்தா ஒரு டைம் என்கிட்ட சொன்னுச்சு, அம்மாக்காவே ரொம்ப பயப்படும், நீயும் அம்மாக்கா மட்டும் வீட்ல எப்பயும் தனியா இருக்க கூடாதுன்னு சொன்னுச்சு. இப்ப யாராவது வந்துட்டா என்ன பண்றது?
ஏதாவது பண்ணலாண்டி. அப்படி யாருடி வரப்போறா? அப்படி யாராவது வந்தாங்கன்னா பார்த்துக்கலாம் விடு. அம்மா அக்கா இருக்க பயமே.
போ அம்மாக்கா, நீ இருக்கிறதுனா எனக்கு பயம். தனியா இருந்தா கூட நான் எப்படியாவது சமாளிச்சிடுவேன்.
அடியே ரொம்ப தாண்டி பண்ற. ஏய், எதுக்குடி இழந்துட்டு இருக்க?
நீங்க எங்க போனீங்க? நான் உங்க உங்களுக்காக தான் பார்த்துட்டே இருக்கேன்.
நான் தான் சொல்லிட்டு தானே போனேன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு. சரி, ரெண்டு பேர் ஏதாவது சாப்பிட்டீங்களா இல்லையா? நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டோமா, நீங்கள் போய் சாப்பிடுங்க. ம் சரி, நான் போய் சாப்பிட்றேன். அதான் உன்னோட ஆயா வந்துட்டாங்களே, போ போ.
போக மாட்டேன்.
உங்கள் சித்தா வரட்டும், இருக்கு.
நான் சொன்னேன்னு சொன்னா சித்தா என்னை கொட்டி வைக்கும்.
உன்னை கொட்டுறதுக்காகவே நான் சொல்லுவேன்டி.
உனக்கு இந்த தமிழ் மேல பாசமே இல்ல.
ஆமாம், எனக்கும் தமிழ் மேலே பாசம் இல்லை, தமிழுக்கும் என் மேலே பாசம் இல்லை.
என் அம்மா அக்கா தானே?
நான் ஒன்றும் அம்மா அக்கா இல்லை.
அக்கா.
இவ்வளோ மணி நேரம் அழுந்துட்டு பின்னாடி அக்கா பொக்கான்ட்டு வர.
அக்கா.
ஹாய் வாசு, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன்.
பாரதி, எங்க தனியா நின்று என்ன பண்றீங்க?
இல்லை இல்லை, விக்ரம் சார் கூட என் ஹஸ்பண்ட் பேசிகிட்டு இருக்காரு, அதான் வெயிட் பண்ணலான்னு சொல்லி வெளியே வந்துட்டேன்.
அம்மாவுடைய பிரதர் தானே?
ஆமாம். சரி, வெயிட் பண்ணுங்க, நான் போய் அவங்கள கூட்டிகிட்டு வரேன்.
இல்ல, அவங்களே பேசிட்டு வரட்டும், வெயிட் பண்ணலாம்.
ரொம்ப நேரம் நானும் வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன், போய் கூட்டிகிட்டு வரேன்.
ஓ சரி, அப்படின்னா போங்க. சிவா, இவரு இந்துவுடைய அப்பா தானே? உனக்கு இவரு தெரியுமா? டேய், நான் சென்னையில் தானே படித்தேன். அப்போ என் கூட ஒரு பொண்ணு படித்தா. அவ என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். இப்போ அவ என் கான்டாக்ட்ல இல்லை. அவருடைய அப்பா மாதிரியே இருக்கு, அதான் கேட்டேன். ஆமா கதிர், இந்துவுடைய அப்பா தான். அப்போ நீங்க என்ன பார்த்துருக்கீங்களா? ம், பார்த்துருக்கேன். நீங்க இதை பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லல. எங்க ஃபேமிலியில எல்லாருக்குமே உங்களை தெரியும். என்ன என்ன எப்படி தெரியும்? இந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, அதனால தெரியும்னு சொன்னேன். அப்போ உங்க தங்கச்சிக்கும் என்ன தெரியுமா? தெரிஞ்சிருக்கலாம் கதிர். ஓகே, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், கேளுங்க. இவர் இவ்வளோ பேசிட்டு போறாரு, எனக்கே கோபம் வருது. நீங்க ஏன் எதுவுமே பண்ணாம அமைதியாகவே இருக்கீங்க? அவரை எதிர்த்து ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கவே இல்லை. ஏன் இவ்வளோ மௌனம்? உங்க மேல ஏதாவது தப்பு இருக்கா? என் மேல எந்த தப்புமே இல்லை. சில டைம் பேசினா சரியா இருக்கும், சில டைம் நம்ம எது பேசினாலும் தப்பாக தான் போய் முடியும். அது சில டைம் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ நான் பேசாமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது. ஆனால் இப்போ அவர் ஏதாவது ஒன்று பேசினா வச்சுக்கோயே, நெக்ஸ்ட் டார்கெட் யார் தெரியுமா? அம்மு. அம்முவை மட்டும் எதுவும் பண்ண மாட்டாரு. அம்முவை பார்த்துட்டு இருக்க கதிரோட ஃபேமிலிக்குமே பிரச்சனையாக போய் முடியும். அதில் என் தங்கச்சிக்கு எதானாலும் பரவாயில்ல. ஆனால் இவ்வளோ நாள் பத்திரமா பார்த்துக்கிட்ட அந்த குருவி கூடு எங்களால் கலைஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு பயம் எனக்கு எப்பயுமே இருக்கு. அம்மா அப்பாவும் தான் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா இவர் எதுவுமே பண்ணாத மாதிரி சொல்றாரு. ஆமாம், அப்பா உயிரோட தான் இருக்காரு. ஏன்னா அவர் மேலே தான் சொத்து எல்லாமே இருக்கு. அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அந்த சொத்து எனக்கு வந்துடும். என்கிட்ட இருந்து யாராலையும் வாங்க முடியாது. நானும் இறந்துட்டேன் அப்படின்னா அந்த சொத்து ஃபுல்லாக அனாதாசிரமத்துக்கு போயிடும். அதனால தான் அவர் என்னை இன்னும் விட்டு வச்சிருக்காரு. அவர் அம்மா, ஃப்ரெண்டு, குழந்தை மூணு பேரையுமே இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி உங்களுக்கு கோவம் இல்லையா? கேட்குற எனக்கே வருத்தமா இருக்குங்க. நீங்க எதுக்கு இவ்வளோ அமைதியா இருக்கீங்க? அவர் மேல கேஸ் கொடுங்க. அந்த கேஸ் நானே எடுத்து ஹேண்டில் பண்றேன். அவரா நாமளான்னு பார்த்துடலாம். இப்போதைக்கு எதுவும் வேணாம் கதிர். இப்போதைக்கு எனக்கு முக்கியம் என்னோட அப்பா, என்னோட ஒய்ஃப், என்னோட தங்கச்சி. எனக்குன்னு ஒரு 5 பேர் இருக்கானுங்க. அவனுக்கு எல்லாத்துக்கும் ஃபேமிலின்னு ஒன்று இருக்கு. என்ன ஏதாவது பண்றான்னு நினச்சி அவங்கள எதுவும் பண்ணிடக்கூடாது. எனக்கு என் ஃபேமிலியும் முக்கியம்தான், என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப முக்கியம்தான். அதான் இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப அமைதியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். என்னால் என் தங்கச்சியை எப்படி பார்த்துக்கணுன்றது தெரியும். ஆனால் நேற்று கதிர் தான் என் தங்கச்சியை காப்பாற்றிருக்கான்றதே எனக்கு இன்னைக்கு காலையில் தான் தெரிஞ்சுது. அவ ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்றது எனக்கு தெரியும். இவரால் உங்கள் ஃபேமிலிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினச்சிதான் அவ இந்த முடிவே எடுத்திருப்பா. அவளுக்கு பயம் அதிகம். நம்மளால யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அதிகமாக நினைப்பா. அதனால மட்டும்தான் நேற்று அப்படி ஒரு முடிவு அவ எடுத்திருப்பா. அதனால நீங்க தப்பா நினச்சிக்காதீங்க. இது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். நான் அங்கே தான் இருக்கேன். ஆனால் என் தங்கச்சி மேலே தான் என்னுடைய பார்வை ஃபுல்லாக இருக்கு. இந்த டைம் என் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால அவனால் எதுவும் பண்ண முடியல. அவனுக்கே இது மார்னிங் தான் தெரியும். அதான் சொன்னான். என் பாரதி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வார்த்தையால் நன்றி சொன்னால் அது எதுவுமே இல்லை. நீங்கள் செஞ்சதுக்கு நாங்கள் திருப்பி செய்யறதுக்கும் எதுவும் கிடையாது. எங்கள் உயிர் தான் அதுக்கு சமன்றது எனக்கு தெரியும். எங்கள் தங்கச்சி எங்கள் உயிருக்கும் மேலே, அவளுக்கு ஈடு எதுவுமே கிடையாது. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். நான் இதை கேட்கும் போதெல்லாம் உங்கள் ஒய்ஃப் வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால இப்போ நான் கேட்குறேன் உங்ககிட்ட. கதி சொல்லு என்னன்னு.
சிவா.
சொல்லுமா என்ன? வெயிட் ஒரு நிமிஷம், என்கிட்ட கதிர் ஏதோ சொல்லணும்னு சொன்னாங்க. நான் என்னன்னு கேட்டுக்கிறேன். கதிர் நீங்கள் சொல்லுங்க. இல்லை, உங்களுக்கு உங்கள் தங்கச்சி இன்னைக்கு பார்க்க கூட்டிகிட்டு போகணுமான்னு தான் கேட்க வந்தேன். ம் சரி, நான் யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். யோசிக்காதீங்க, போய் பாருங்க. நீங்கள் பார்த்தா அவ எந்த தப்பான முடிவும் எடுக்க மாட்டான். நீங்கள் அவ கூட தான் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை அவளுக்கு இருக்கும். இது என்னுடைய அவங்கள பார்த்தா உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
உன்னை பார்க்கறதுக்காக வாசு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே, மீட் பண்ணலாம். சரி வாங்க போகலாம். சரி, நான் உங்களை ஈவினிங் வந்து பார்க்குறேன். இப்போது எனக்கு டியூட்டி டைம், நம்ம ஈவினிங் பார்க்கலாம். ம் ஓகே.
டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணிட்டியா?
இன்னும் இல்லை.
ம், சரி, சைன் பண்ண போகலாம்.
உனக்கு அம்மாவை பார்க்கணுமா?
உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணு. உனக்கு அம்மாவை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா அம்மாவை பார்க்க போகலாம். வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா சென்னை போகலாம். உன்னுடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பம் கூட.
சரி ஓகே.
என்ன ஓகேன்னு மட்டும் சொல்லிட்டேன், ஆன்சர்?
அதான் என்னோட விருப்பம் தானே உன்னோட விருப்பம். அப்புறம் எதுக்கு நீ ஆன்சர் எதிர்பார்க்குற?
ம் சரி ஓகே. வாசுவை மீட் பண்ணு வா. நீங்களும் வரீங்களா? உங்களையும் பார்க்கணுன்னு சொன்னாங்க.
ம் சரி வாங்க போகலாம். சரி பார்த்து போங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் மீட் பண்ணலாம்.
நீங்கள் சென்னை வரீங்களா?
ஆமாம்மா, இன்னும் ஒரு 2 டேஸ் தான் இருக்கு.
ஓ ஓகே, அப்போ நான் மீட் பண்ணலாம்.
சரி நம்ம கிளம்பலாமா?
ம் சரிங்க வாங்க.
சிவா, இவங்க தான் வாசு.
ஹாய் வாசு, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? டேய் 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 டேய், நல்லா விசாரிச்சதெல்லாம் போதும். இவங்க கிட்ட பேசியிருக்கேன், நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. டேய் மச்சான், அவங்க தானே சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, அதான் சொல்லல. டேய் நான் உன் நட்புடா. டேய் அவங்க என்கிட்ட ப்ராமிஸ்லாம் வாங்கிட்டாங்கடா, அதான்டா சொல்லல. அப்புறம் இந்த விஷயம் மட்டும் எதுக்கு ஷேர் பண்ண? உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் ஷேர் பண்ணேன். ஆ ஆ நீ வேற ஃபோனே எடுக்கலன்னு ரம்யா வேற கோவத்துல இருக்கான். என்னடா பண்ணட்டும், ஒர்க் அப்படி இருக்கு. நானும் அதை சொல்லி சமாளிச்சு வச்சிருக்கேன். இன்னைக்காவது வீட்டுக்கு வருவியா இல்லை அப்படியே ஓடிடுவியா? டேய் எனக்காக பாரதி ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க, அவங்களுக்காக தான் வந்திருக்கேன். அவ்வளோதான், இப்படியே ஆஃபீஸ் போக வேண்டியதான். டேய் டேய் ரொம்ப பண்ணாத, நானும் தான்டா ஒர்க் பண்றேன், ஆனா உன்ன மாதிரி இல்லை சரியா? டேய் நீ இப்போ ஒழுங்கா ஆஃபீஸ் போறதுன்னு கேள்விப்பட்டேன், எனி டைம் வீட்டில் தான் இருக்கியாமே. ஏய் இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போகலாம். நம்ம வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கா? நீங்க ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க, உங்க தங்கச்சியை மீட் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்குமே ஒரு ஹாப்பியா இருக்கும், அவளுக்குமே என் அண்ணன் எனக்காக இருக்கான்னு சொல்லி ஒரு ஹாப்பி இருக்கும். ப்ளீஸ்ங்க வாங்க, யோசிக்காதீங்க. சரி நீங்க அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்க. சரி ஓகே, உங்களுடைய இஷ்டம். ம் சரி சரி பார்த்து போங்க. நான் வர மாதிரி இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ம் கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக வரோம், நீங்கள் பார்த்து போங்க. Thank you, நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு.
தேங்க்யூலாம் சொல்லி முடிச்சிடாதீங்க.
என்ன வேணும் கேளுங்க, வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் வந்து அம்முவை பார்த்துட்டு போங்க, அதுவே போதும்.
ஓகேங்க, சரி பார்க்கலாம்.
ம் சரி. டேய் டேய், உன் பிரச்சனை தான் என்னடா? ஆஃபீஸில் எந்த ஒர்க்குமே சரியாக பார்க்கவே மாட்டேங்கிற. நீ இப்படியே பண்ணிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோயே, எல்லாம் இழுத்து மூடிட்டு போக வேண்டியதான். ஒர்க்கில் கொஞ்சமாச்சும் கவனமா இருடா. டேய் நான் உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன், நீ என்ன ஏதோ ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க எப்ப பாரு. ஏன்டா இப்படி இருக்க? கொஞ்சமாச்சும் நார்மலா இரு. தேவ் என்னடாச்சு இப்பெல்லாம் நீ ஏன் வீட்டுக்கு கூட ஒழுங்கா போறதில்ல?
எனக்கு சுத்தமாக பிடிக்கலடா.
என்னடா பிடிக்கல உனக்கு?
வீட்டுக்கு போக தான். நான் வீட்டுக்கு போனாவே எனக்கும் அப்பாவுக்கும் சண்டை தான். அதான் வீட்டுக்கு போகிறதில்ல.
அதான் வீட்டுக்கும் போறதில்ல, கெஸ்ட் ஹவுஸ்க்கும் போறதில்ல, எங்க தான் போற?
இல்லைடா, கெஸ்ட் ஹவுஸ்க்கு தான் போகிறேன்.
உண்மையா நீ அங்கெல்லாம் போனையா? நான் உன்னை பத்தி விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். ஏன்டா இப்படி இருக்க? நாங்க பேசினா கூட பேச மாட்டேங்கிற, முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிற, எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க.
ஏண்டா மச்சான், என்னால் ஆர்த்தி இல்லாமல் இருக்கவே முடியலடா. டேய் மச்சான், என்னால் சும்மாவே இருக்க முடியலடா. திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லுது. என்னால் நிம்மதியாக கூட தூங்க கூட முடியலடா. ஏதாவது ஒன்று வரும், அவன் நினப்பாவே இருக்கும். என்னால் தூங்க கூட முடியலடா மச்சான். இதெல்லாம் நான் யார்கிட்டடா சொல்லுவேன்? எனக்கு அவ மட்டும் தானடா இருக்கா. எனக்கு அவ தவிர இங்க வேற யாராவது இருக்காங்களா சொல்லு? அவ இல்லாத இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால இருக்கவே முடியலடா. எனக்கு வாழவே பிடிக்கல. எனக்கு இப்போல்லாம் டெய்லியுமே தோணுதுடா சூசைட் பண்ணிக்கலாமான்னு.
டேய் ஏன்டா இப்படிலாம் பேசுற? உனக்கு அவ மட்டும்தான் இருக்காளா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்க யாரும் உனக்கு இல்லையா?
எல்லாரும் இருக்கீங்க. எல்லாரும் இருந்தாலும் எனக்கு அவ தானே எல்லாம். ஏன் தெரியுமா அது கூட நான் பண்ணாம இருக்கேனா? அம்மு மாதிரி எங்கேயாவது ஆர்த்தி உயிரோட இருக்கலாம்ல. அவ என்கிட்ட வரும்போது நான் இல்லாம போயிட்டேனா அது அவளுக்கு ரொம்ப கஷ்டம் தானே. அப்போ அவ மனசு ரொம்ப காயப்படும்டா. என் மனசு துடிக்கிறதை விட அவ மனசு துடிக்கிறது அப்போ அதிகமா இருக்கும். அந்த வலியை நான் அவளுக்கு கொடுக்க கூடாதுன்னு தான் இந்த தப்பான முடிவை இன்னும் எடுக்காம இருக்கேன். அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் இன்னும் உயிரோடவே இருக்கேன்டா. அவ எனக்கு வேணும்டா. அவ மட்டும் தான்டா வேணும் எனக்கு. வேணும் வேணும்.
இந்த உலகத்திலேயே இல்லாத ஒருத்திய நீ வேணும்னு கேட்டா நாங்க எப்படா உனக்கு கொண்டு வந்து கொடுக்க முடியும்? எல்லா உண்மையும் தெரிஞ்சு உன்கிட்ட எதுவும் சொல்ல முடியாம நானும் பாரதியும் தவிச்சிட்டு இருக்கோமே, அந்த வழியை எப்படா உன்கிட்ட சொல்றது? உனக்காக நாங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த உலகத்துல அவ வேணா இல்லாம போயிருக்கலாம்டா. உங்க ரெண்டு பேர்த்துக்கு காதலுக்கு அடையாளமா கிறிஸ் இருக்கானே. இப்படி நீ தப்பா முடிவு பண்ணி போயிட்டேன்னா கிறிஷ யாருடா பார்த்துப்பா? அவன் லாஸ்ட் வரைக்குமே அம்மா அப்பா பாசம் இல்லாமையே வளரணுமா? இந்த உண்மையெல்லாம் தெரியும் போது நீ எப்படி எடுத்துப்பன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா உன் நிலைமையில இருந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குதுடா. அவ வருவா வருவான்னு நினைச்சிட்டே இருக்க, அவ வரவே மாட்டான்றது நாங்க எப்படா உனக்கு புரிய வைக்க போறோம்? அதுக்காக இன்னும் எவ்வளவு நாள் நீ இப்படி இருக்கலாம்னு முடிவு பண்ணிருக்க? 5 வருஷம் ஆக போகுதுடா, நீ இன்னும் அதுலயே இருக்க.
அவ கூட இருக்கும்போது கூட நான் இவ்வளோ அவளை காதலிச்சனான்றது எனக்கு தெரியல. இந்த 5 வருஷம் அவளை பார்க்காம அவகிட்ட பேசாம டெய்லியும் நான் படுற கஷ்டம் வார்த்தைகளை மட்டும் சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாதுடா. அவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஒருத்தருக்கு உயிரோட இருந்து நரக மாதிரி இருக்கு எனக்கு. எனக்கு ஒரு நிமிஷம் போறதே ஒரு யுகம் போற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லடா.
டேய், அதுக்காக அழுந்துகிட்டே தான் இருக்கலாம்னு இருக்கியா? இப்படிலாம் இருந்தா எங்க ஆர்த்திக்கு உன்னை பிடிக்காதுடா. எங்க ஆர்த்திக்கு எல்லா பிரச்சனையும் போல்டா ஹேண்டில் பண்ணி தான் பழக்கமே தவிர கோலை மாதிரி அழமாட்டா. நீ இப்படி அழுந்துட்டு இருக்கிறது ஆர்த்திக்கு தெரிஞ்சா அவ சந்தோஷமா இருப்பா நீ நினைக்கிறியா?
நானும் கண்ட்ரோல் பண்ணுவேன், முடியலையே. என்னால மனசு விட்டு தான் யார்கிட்டயும் சொல்ல முடியல. மனசு விட்டு அளவும் வேண்டான்னு சொல்றியே, என்னால எப்படிடா முடியும்?
இப்படியே இருந்தா உன் வாழ்க்கை என்னத்துக்கு ஆகுறது சொல்லு? உன்னோட வாழ்க்கை உன்னோட கையில தான் இருக்கு. உன்னை அந்த விஷயம் ரொம்ப அப்செட் பண்ணுது அப்படின்னா ஒர்க்ல அதிகமா கவனம் செலுத்து. ஒர்க் மட்டுமே ஃபுல் டைமா பாரு. அப்போ உனக்கு கொஞ்சம் ஆர்த்தி ஞாபகம் வராது.
அதெல்லாம் பண்ணியும் பார்த்துட்டுண்டா, முடியலடா. ஒரு டாக்குமெண்ட் எடுத்து ஒரு வேர்ட் பார்த்தா கூட அந்த வேர்ட்ல ஏ இருந்தா அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துறேன் தெரியுமா? ஏன்ற வார்த்தை எங்கெல்லாம் பார்க்கறனோ ஆர்த்தி ஞாபகம் வருது. யாரெல்லாம் கண்ணாடி போட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது என் ஆர்த்தி ஞாபகம் வருது. எப்பெல்லாம் ரெட் கலர் பார்க்குறனோ அப்பயும் என் ஆர்த்தி ஞாபகம் தான் வருது. கார் ஓட்டும் போது கூட எனக்கு அவ ஞாபகம் தான் வருது. அவ கூட இருந்த நினைவுகள் எல்லாமே ஞாபகம் வருது. எங்க போனாலும் எங்க வந்தாலும் அவ நினப்பு மட்டும்தான் எனக்கு இருக்கு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், என்னால சுத்தமா முடியல. ஏதாவது ஒரு விஷயம் இதை என்ன சமாதானப்படுத்தும் அப்படின்றத தான் நான் தேடிட்டே இருக்கேன். அப்படி ஒரு விஷயம் கூட கிடைக்க மாட்டேங்குது. உன்கிட்டயாச்சும் என்னால மனசு விட்டு அழ முடியுதுடா மாறா. ஆனா என்னால சிவா கிட்ட அதை பண்ண கூட முடியல. நீங்க மூணு பேரும் எவ்வளவு க்ளோஸா இருந்தீங்கன்னு எனக்கு தெரியும். அவ இல்லாதது எனக்கு மட்டும்தான் வலியா? உங்க ரெண்டு பேத்துக்கும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நீங்க எப்படிதான் அதெல்லாம் நீங்க வெளியே காட்டாம சந்தோஷமா இருக்க மாதிரி நடிக்கிறீங்கடா. ஆனா உங்க ரெண்டு பேத்து மாதிரி என்னால நடிக்க கூட முடியலடா.
என்னடா பண்ண சொல்ற? அவ விட்டு போயிட்டா. ஆனா அவளுடைய ஞாபகமா எங்களுக்கு கிறிஷ் இருக்கான்ல, அதான் எங்களுடைய ஞாபகம். உன்னோட பையன் உன்னோட கிறிஷ் எப்போ உன்கிட்ட வரானோ அப்போதான் நீ நிம்மதியா இருப்பேன்னு எனக்கு புரியுது. கிறிஷ் கொண்டு வந்து நான் உன்கிட்ட ஒப்படைக்கிற சீக்கிரமாவே. அப்போ உன்னோட வலியெல்லாம் குறையுமான்னு கேட்டா எனக்கு தெரியாதுடா. ஆனா கொஞ்சமாச்சும் குறையும். எங்க லைஃப்ல ஆர்த்தி ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அவ எங்களுக்கு உயிருக்கும் மேல. அப்படிப்பட்ட உயிரையே இழந்துட்டு நாங்க படுற கஷ்டம் எங்களுக்கு மட்டும்தான்டா புரியும். அவளை பார்த்து லவ் பண்ண உனக்கே இவ்வளோ கஷ்டம் இருக்கும்போது அவ எங்க கூட சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தா. பழகுன உனக்கே இவ்வளோ பாசம் இருக்கும்போது எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்லடா. நீ சொன்ன மாதிரி தான் உன்னால வெளியே காமிச்சிக்க முடியுது, எங்களால வெளியே காமிச்சிக்க முடியல. ஆனா எங்களால உனக்கு முடிஞ்சது, காப்பாத்தி கொடுக்க முடிஞ்சது கிறிஸ் மட்டும்தான். இதெல்லாம் தெரியும் போது எங்களை நீ மன்னிப்பியா மன்னிக்க மாட்டியான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா நீ சந்தோஷமா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும்டா. அதுதான் எங்க ஆர்த்தியோடைய ஆசையும் கூட. இது எல்லாம் ஒரு நாள் மாறும்டா. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, உன் கூட எப்பயுமே இந்த மாறன் இருப்பான். உனக்கு நிழலா எப்பயுமே நான் கூடவே இருப்பேன். உனக்கு அழணும்னு தோணுதா எனக்கு கால் பண்ணு. எவ்வளோ வேணாலும் அழு. உன்னோட எல்லா கஷ்டத்துலையுமே நான் இருப்பேன். ஆனா நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணணும்.
என்ன பிராமிஸ்?
இனிமேல் நீ ஒர்க்ல உன்னுடைய கவனம் செலுத்துவேன்னு சொல்லு. இனிமேல் உன் மைண்ட் ஃபுல்லா ஒர்க் பத்தி தான் இருக்கணும், ஒர்க் பத்தி தான் நினைக்கணும். அதை மட்டும் எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு. இதை மட்டும் இந்த 1 வீக் நீ கரெக்டாக பண்ண அப்படின்னா உன்னை நம்பி நான் ஒரு பெரிய பொறுப்பு நான் உன்கிட்ட ஒப்படைக்க போறேன். அது நான் சிவா கிட்ட தான் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அது எனக்கு இப்போதான் தப்புன்னு தோணுச்சு. அது உன்கிட்ட கொடுக்கறது தான் நல்லதும் கூட. அதுதான் ஆர்த்தியோடைய ஆசையாகவும் இருக்கும். அவளும் சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறேன். இந்த 1 வீக் நீ கரெக்டாக இருந்த அப்படின்னா கிறிஸ்ட கொண்டு வந்து நான் உன்கிட்டயே ஒப்படைச்சிருவேன். அவன் உன்னோட பையன் உனக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீ கொஞ்சமாச்சும் நிம்மதியா இருப்ப. ஆனா கிறிஸ் உன் கூட வளர நான் விட மாட்டேன். ஏன்னா அது ஆர்த்தியோடைய ஆசை இல்லைல்ல. ஆனா அவனுக்கு நீ தான் அப்பான்றதும் ஆர்த்தி தான் அம்மான்றதும் நாங்க சொல்லிதான் ஆகணும். என்ன நடக்க போதோ தெரியல. ஆனா எது நடந்தாலும் நன்மைக்குன்னே நினைக்கிறேன். உன்னுடைய மனசும் ஒரு நாள் மாறும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்னடா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க?
இல்லை இல்லை, எதுவும் இல்லை. இந்த 1 வீக் தான் உனக்கான டைம். நீ என்ன முடிவு பண்றியோ பண்ணிக்கோ. நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியா, சோகமா இருக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்றது இந்த 2 வாரத்தில் எனக்கு நீ சொல்லணும் பதிலாக உன்னுடைய வேலையால். அப்போது நான் புரிஞ்சுக்கிறேன். பெண்டிங்காக நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, நிறைய கம்பெனி கூட டீலிங் இருக்குது. இதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவேன்னு நம்பி இதெல்லாம் உன்கிட்ட இந்த 1 வீக் நான் ஒப்படைச்சிட்டு போகிறேன்.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திரு.